சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எப்படி இந்த ஐம்பொறிகளுக்கு நாம இல்லைன்னா வேலை கிடையாதோ, அதே போல் இந்த ஐம்பொறிகள் தாண்டிய நமக்கு இறைவன் இல்லைன்னா வேலை கிடையாது. அதனால் இறைவன் நம்மோடு இரண்டரை கலந்திருக்கிறார் என்ற அந்த அத்வைதத்துக்கு நாம் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு இந்த நூ என்ன சொல்லுதுன்னா, கவனம் வைக்கிறது அப்படின்றது. கவனம் வைக்கிறது அப்படின்னா, இப்போ நம்ம சாப்பிடும்போது கவனம் வைக்கிறோம் அப்படின்னா, ஒரு சாப்பிட்றதுக்கு நார்மலாக சாப்பிட்றவங்க டிவி பார்த்துக்கிட்டோ ஏதோ ஒன்று இது பண்ணிக்கிட்டோ கடை கடைன்னு சாப்பிடுவாங்க. ஒரு பிரியாணியே சாப்பிட்றாங்கன்னா ரெண்டு பிளேட் பிரியாணி வாங்கி ஒரு அரை மணி நேரம் டிவியை பார்த்துட்டே சாப்பிட்ருவாங்க. கவனம் வைத்து சாப்பிடுவது என்பது அந்த பிரியாணியை ஒரு ஒரு வாயாக எடுத்து வாயில் வச்சு கண்களை மூடி கண் கண்ணை மூடிட்டோம்னா ப பல பிரச்சனை சால்வ் ஆகிடும். அதனால தான் பெருவாரியாக கண்களை மூடி தியானம் செய்வது. கண்ணை மூடிச்சோம்னா அதை வந்து நிறைய விஷயங்களுக்கு அது உறுதுணையாக இருக்கும். கண்ணை வைத்து இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ கண்ணை மூடி பொறுமையாக நாம் சாப்பிடும்போது அந்த உமிழ்நீர் சுரந்து அதை ஜீரண சக்தி ஆரம்பித்து அப்படியே பொறுமையாக நம்மளால் சாப்பிட முடியும். அந்த உணவை ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய அந்த தன்மையும் கிடைக்கும். அதே சமயத்தில் இரண்டு பிளேட் பிரியாணி சாப்பிட்ட நம்மளால் அந்த திருப்தி வந்து அரை பிளேட்லேயே கிடைச்சிடும், அதிகமாக சாப்பிடவும் முடியாது. ஆக அதே போல் கவனம் வைக்கணும். எப்படின்னா, இறைவன் மேலே நம்ம கவனம் வைக்கிறோம் அப்படின்னா, இந்த மாயா பொருட்கள், இந்த உடல்கள், இது மேலே என்னை வந்து இறைவன் கவனிக்கிறார், இந்த ஆன்மாவை அவர் கவனிக்கிறதால தான் எனக்கு பிரயோஜனம், நான் இந்த இந்திரியத்தை கவனிக்கிறது தான் இந்திரியத்துக்கு பிரயோஜனம். அப்போ இறைவன் என்னை கவனிக்கிறார், என்னை கவனிக்கிறார்ன்ற அந்த சிந்தனையை நான் என்னுள் கொண்டு வந்து இறைவன் என்னை கவனிக்கிறார் அப்படின்ற நிலைக்கு நான் வரும்போது இறைவனே அவர் பக்கம் நம்மளை ஈர்த்துக்குவார். அதை தான் இந்த மூணாவது லைனில் சொல் நாலாவது லைனில் சொல்லுவார். காந்தம் கண்ட பசாசத்து போல. பசாசத்து அப்படின்றது இரும்பு, தூய தமிழ். நம்ம இறைவன் என்னை கவனிக்கிறார் அப்படின்னு இந்த மாயா பொருள், இந்த உலகம், இந்த இரவு பகல் இதெல்லாம் போல இறைவன் என்னை கவனிக்கிறார்னு நாம் நினைக்க கவனி வைக்கும்போது ஒன்றை மீது இப்போ எப்படி சாப்பிடு ஒரு ரெண்டு பிளேட்டு பிரியாணி சாப்பிட்டு ஏற்படாத அந்த சாப்பிட்ட திருப்தியோ ருசியின் தன்மையோ அரை பிளேட்டு கண்ணை மூடி அனுபவித்து ருசித்து சாப்பிடும் பொழுது கிடைக்குதோ, அதே போல் அரு அனுபவித்து ருசித்து இறைவன் என் மீது ஆசை வைத்திருக்கிறார், இறைவன் என் மீது கவனம் வைத்திருக்கிறார் என்கின்ற நன்மையை நான் சிந்தனையை நான் உயர்த்தும் போது இறைவன் என்னை படக்குன்னு இழுத்துக்கிறார். அதை தான் மெய்கண்டார் இங்கே காந்தம் கண்ட பசாசத்து போல அப்படின்றார். இதில் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, நாம் இந்த காந்தத்தை அந்த அந்த இரு அந்த அந்த இரும்பை அந்த காந்தம் பக்கம் தள்ளி வைக்கணும் லைட்டாக. எந்த அளவு கொஞ்சம் தள்ளிக்கிட்டே போனோமோ அப்படி கிட்ட நெருங்கும் போது அந்த காந்தம் டபக்குன்னு இரும்பை இழுத்துக்கும். அவ்வளோதான் விஷயமே தவிர, நாம் நம் மீது இறைவன் உணர்வு வைத்திருக்கிறார். இறைவனின் உணர்வு இருப்பதனால் இந்த ஆன்மா உயிர் பெற்றிருக்கிறது. இந்த ஆன்மா போச்சுன்னா இதை இந்த உடலை புணன்றுவாங்க, இந்த உடல் செயலற்றதாக போயிடும். நாம் இல்லைன்னா இந்த உடலுக்கு வேலை கிடையாது, இந்த உடலுக்கு இந்த பொ ஐம்பொறிகளுக்கு வேலை கிடையாது. இது எல்லா புரிதலையும் தாண்டி நாம் இறைவன், நம்ம மேலே இறைவன் கவனம் வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இது அனைத்தையும் மாயப்பொருள், இந்த உடல் உயிர் இரவு பகல் என்கின்ற அனைத்தும் மாயப்பொருள் என்கின்ற நிலையை நாம் இந்த ஆன்மா அஞ்சு நிலையில் இருக்குன்னு சொன்ன சாக்கிரம் சொக்கம் இந்த நிலையை அதற்கு பயன்படுத்தி விழிப்போடு இருக்கும்போதும் இறைவன் நம்ம இருக்கிறான்னு இறைத்தன்மையோடு இருந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இரும்பை நவுத்திக்கிட்டே போனால் இறைவன் படக்கென்று ஆட்கொண்டு வீடு வேறை அளிப்பார் அப்படின்னு சொல்லி மெய்கண்டார் இந்த இடத்துல சொல்கிறார். அடுத்தடுத்த சூத்திரங்களின் தொடர்வோம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.